அபிராமி, வண்டுகள் ஆர்க்கும் தாமரையில் வாழ்பவளே, பேரழகானவளே, உலகமெல்லாம் ஒளியாக நின்ற ஒளி வீசும் உன்னுடைய திருமேனியை நான் நினைக்கும் தோறும் களிப்படைகிறேன். அக்களிப்பின் மிகுதியால் அந்த காரணங்கள் விம்மி கரை புரண்டு பரவெளியாக உள்ள ஆகாயத்தில் ஒன்றிவிடுகின்றன. இவ்வளவு பேரருள் காட்டி அருளிய உன் தவ நெறியை நான் எவ்வாறு மறப்பேன்?
அழியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின்னொளியாக நின்ற ஒளிர் திருமேனியை உள்ளுதொறும் களியாகி அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு வெளியாய்விடின் எங்கனே மறப்பே நின் விறகினையே.